பிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். பிடிக்க போகிறேன் பிடிக்க போகிறேன் அமுக்கிட்டேன், மாட்டிக்கிச்சு. குருவியை கையால் பிடிக்கிற நிலைமைக்கு நான் ஏன் வந்தேன் தெரியுமா? அதுக்கு ஃப்ளாஷ்பேக் தான் போகணும். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து குருவி கூடு கட்டுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பாக்ஸ் வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு குருவி குஞ்சு கீழே விழுந்துருந்துச்சு. அதை வீடியோவாக போட்டிருந்தேன். அதை எடுத்து திருப்பி கூட்டிலே விட்டுட்டேன். அதே மாதிரி திருப்பியும் வந்து கீழே விழுந்திருக்கு. ஆனால் இது பறக்கிற ஸ்டேஜ், நெஸ்ட் அவுட் ஸ்டேஜ்னு சொல்லலாம். அதுக்கு சரியாக பறக்க தெரியல, பறந்து பறந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. சரி பிடிச்சி கூட்டில் விட்டுடலான்றதுக்காக தான் க்ளவுஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு இதை வந்து பிடிச்சிட்டேன். கூட்டில் விடுறப்ப பார்த்தீங்கன்னா அது பறந்து வெளியவே போயிடுச்சு. வீட்டில் இருந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், அதுக்கு வழியெல்லாம் தெரியாது. தாய் தந்தைங்க ரெகுலராக ஃப்ளை அவுட் பண்ணி எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கோம், அதுக்கு வழி தெரியும். ஸோ குட்டி பறந்துருச்சு, அவ்வளோதான். நல்லா பறந்தது. வெளியே போனதுக்கப்புறம் அங்கங்கே கீழெல்லாம் விழலை, நல்லாவே பறந்து போயிடுச்சு. ஆனால் அப்பா அம்மா குட்டி கூட்டிலேருந்து வெளியே விழுந்ததுலேருந்து அது பறந்து போகிற வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே கத்திக்கிட்டு இருந்துச்சு. குட்டி பறந்து போனதுக்கப்புறமும் வெளியே வெளியே ஒயர் மேலே இருந்து கத்துச்சு, கேட்டு மேலே இருந்து கத்துச்சு. ஆனால் குட்டி பறந்துருச்சு.
சாத்தியப்பா சாக்காச்சிட்டு போட்டு.
ஆ சாக செருப்புதான்.